முருகாசரணம். திருச்சிற்றம்பலம். அள்ளல் அரவம் இயங்கும் சாரல் அண்ணாமலையாரை நல்லார் பரவப் பாடுவான் கவிஞான சம்பந்தன் சொல்லால் மலிந்த பாடல் ஆன பத்தும் இவைகற்று வல்லார் எல்லாம் வானோர் வணங்க மன்னி வாழ்வாரே.
அருணாச்சல தீபோற்சவ மகாத்மியம். ஸ்ரீ கௌரி தேவி சர்வ தர்மஞரும் முனீஸ்வரருமான கௌதம பகவானை நோக்கி, முனிநாயகரே, சோனாகிரியில் தீபோற்சவத்தின் மகிமையை எனக்கு சொல்வீராக என்று கேட்டாள். அதற்கு கௌதமர், தேவி, சகல பாபாகரமும் சகல சம்பந்தகரமும் ஜனங்களுக்கு ஆயுர் ஆரோக்கிய விருத்தி உண்டாக கூடியதுமான மகிமையை நான் சொல்ல கேட்பாயாக. கார்த்திகை மாதத்தில் பிரசித்தமான கிருத்திகை நட்சத்திரத்தில் பிரதோஷ காலத்தில் இந்த கிரி பிரதட்சணம் செய்வது அற்ப பாக்கியமுடையோருக்கு கிடைக்காது. இந்த ஜோதிர்லிங்கத்தின் தீபத்தை பிரதட்சணம் செய்தவனுக்கு மறுபிறப்பில்லை. அரிய தவத்தினர் ஏதோ ஒரு சமயம் என்னை அடைந்து ஆராதித்ததால் அவர்களுடைய சர்வ ஜென்ம பாவங்களும் நசிக்கின்றன. ஒரு மண்டலமாவது அல்லது பதினோரு நாளாவது தீபோற்சவ தினத்திலாவது விதிபூர்வகமாய் இதை பிரதட்சணம் செய்ய வேண்டும். அதனாலேயே ஆயிர அஸ்வமேத யாகத்தின் பலனை அவன் அடைகிறான். கிருத்திகை தீப சமயத்திலோ என்றால் அதில் கோடி பங்கு அதிக பலன். மங்களகரமான சிவாலயத்தில் கார்த்திகை மாத சுபதினத்தில் யார் ஒருவன் தீபத்தை பக்தியுடன் ஆராதிக்கின்றானோ அவனுக்கு அளவற்ற பயன் விளையும். கோபுரத்தின் மேலும் சிவலிங்கத்தின் நேரிலும் மலையுச்சியிலும் தீபத்தை ஏற்றி பூஜித்தால் சகல பாவங்களும் நசிக்கும். கார்த்திகை சுபதினத்தில் சிவாலயத்தில் பக்தியுடன் ஈஸ்வரன் எதிரில் நெய் அல்லது எண்ணெய் அல்லது தேங்காய் எண்ணெய் விளக்கேற்றினால் அவனே பாக்கியவானும் தர்மசீலனும் ஆவான். மோகத்தினாலோ டம்பத்திற்கோ அல்லது பக்தியினாலோ அத்தினத்தில் தைலமின்றி ஆவணக்கு எண்ணெயால் விளக்கேற்றினாலும் அளவற்ற புண்ணியம் உண்டு. பார்வதிபதியின் தீபத்தை பக்தியுடன் சேவித்தவன் ஈஸ்வரனுடைய பிரியத்துக்கு பாத்திரமாகிறான். சாயங்காலத்தில் தீபத்தை பார்த்து பிரதட்சணம் செய்பவர்களின் ஒவ்வொரு அடிக்கும் ஒரு அஸ்வமேத யாகத்தின் பலன் உண்டென்பதற்கு சந்தேகமில்லை. சகல தானமும் கொடுத்தால் யாது பயனுண்டோ அதுவும், சகல தீர்த்தங்களிலும் ஸ்நானம் செய்தால் யாது பயனுண்டோ அதுவும், தீப தர்ச்ச மாத்திரத்தில் உண்டான மகாத்மமான சோணேசனது சிகரத்தை தீபத்துடன் வணங்கியவனுடைய புண்ணியத்தை சொல்லி முடியாது. இதன் சம்பந்தமான பூர்வீக கதை ஒன்று உண்டு. அதை கேட்டாலோ சகல பாவங்களும் நசித்து சகல நன்மைகளும் பெருகும். முன்காலத்தில் பாஞ்சால நாட்டில் வஜ்ரசேனன் என்றொரு அரசன் இருந்தான்.
அவன் மிகவும் தனவான். அவனுக்கு புத்திர சந்ததி இல்லை. ஒரு சமயத்தில் பைங்களன் என்ற முனி அவன் அரண்மனைக்கு வர முனியைக் கண்டு எழுந்து பக்தியுடன் அவ்வரசன் ஆராதித்தான். அரசனுடைய துயரமிக்க முகத்தை பார்த்து அம்முனிவரன், சகல போகங்களோடு கூடிய உனக்கு துயரம் ஏன் என்று வினவ, முனிவரே, சந்ததி இல்லாததால் என் மனம் துக்கிக்கின்றது என்று அரசன் உண்மையை உரைத்தான். அதற்கு முனிவர், ராஜசிரேஷ்டனே, நீ உடனே புறப்பட்டு கார்த்திகை மாதத்தில் அருணாச்சல கஷேத்திரத்தில் தீப தரிசனம் செய், உனக்கு மகப்பேறு உண்டாகும் என்றார். கார்த்திகை மாதத்தில் கிருத்திகை நட்சத்திரத்தில் சோணாச்சல சேத்திரத்தில் தீபமேற்றினால் புத்திர சந்தானம் உண்டாவது திண்ணம் என்றார். ராஜனும் அப்படியே செய்து மகப்பேறு பெற்று புத்திரனுக்கு சத்ருஜித் என்று பெயரிட்டான். வேதியர்களை பக்தியுடன் ஆராதித்தான். அக்குழந்தை கிரமமாய் வளர்ந்து சமர்த்தனும் சூரனுமாய் அழகுடையவனும் அடைந்தான். பெரியோர் வேதியர் முதலானோருக்கு பகைவனும் பராஸ்திரிகனுமாகி அவன் சற்றும் விவேகமற்று சஞ்சரித்தான். அழகுள்ளவனும் எவனுமாக அவன் அநேக புஷ்கரங்களால் அணிந்தும் பிறரால் நிந்திக்கப்பட்டு தானும் பிறரை துவாசித்து கையிற் கத்தியேந்தி பலவந்தமாய் கொள்ளையடித்து பாபியானான். முன்ஜென்ம கர்ம விபாகத்தால் இங்கே சிற்றின்பத்திலே ஆழ்ந்தான். ஒரு முக்கியமான வேதியன் மனைவி சிற்றிடை நீண்ட கண் பருத்த நிபந்த மார்புகளுடன் பார்த்தவர் மனதை கவரும் அழகு பொருந்தியிருந்தாள். ராஜபுத்திரன் அவளைக் கண்டு மோகித்தான். அவளும் இவனைக் கண்டு மோகித்து தன் புருஷனை விட்டு அரண்மனையில் இளவரசுடன் கூடி இரவு முழுவதும் கழித்து தன் வீட்டுக்குச் சென்றாள். அவளை கண்டதும் அவள் புருஷன் மிக கோபம் கொண்டான். கார்த்திகை மாத பௌர்ணமி அன்று மாலை அவளுடன் ராஜபுத்திரன் அருணாச்சல தீப தரிசனத்திற்கு வர அருணாச்சலேஸ்வர சந்நிதியில் அவன் தன் சேலையால் திரியை செய்து ஆமணக்கெண்ணையால் விளக்கேற்றி நன்றாய் எரிய விட்டாள். பிறகு கோயிலிலே இருவரும் கூடியிருக்க அப்போது அப்பெண்ணின் புருஷன் அதைக் கண்டு அவ்வுள்ளனின் கதவை மூடி தன் கையில் வாளை ஏந்தி அவர்கள் இருவரையும் வெட்டினான். ராஜபுத்திரன் மீண்டும் எழுந்து வேதியனையும் வெட்டிவிட்டு தானும் மரிந்தான். ஆகவே மூவரும் அருணாச்சல சந்நிதியில் சிவாலயத்தில் ஒருவரால் ஒருவர் கொல்லப்பட்டு கார்த்திகை மாத பௌர்ணமியும் திங்களுமாய புண்ணிய காலத்தில் மரிக்கவே அது துர்மரணம் ஆயிற்று. ஆகவே பயங்கரமான யமதூதர்கள் பாசத்துடன் வந்தார்கள். அப்பொழுது மூன்று கண்களுடைய சிவதூதர்களும் அங்கு வந்து அப்பெண்ணையும் ராஜபுத்திரரையும் விமானத்தில் ஏற்ற அந்தணனை பாதங்களை கட்டி யமதூதர்கள் இழுத்தார்கள். இவ்விதம் மாறுபாடான கதியை நோக்கி குலத்தை கெடுத்த அப்பெண்ணும் ராஜபுத்திரனும் மிகவும் பூஜிக்கப்படவும் பூஜிக்க தகுந்த வேதிய சிரேஷ்டனான நான் இழுக்கப்படவும் காரணம் என்ன என்று அந்தணன் வியப்புடன் கேட்க, இவள் ஆசாரமற்ற போதிலும் தன் சேலையால் கார்த்திகை விளக்குக்கு திரு செய்ததால் அவளுடைய சகல கோர பாவங்களும் நசித்து புண்ணியம் மேலிட்டது. ராஜபுத்திரன் விளக்கும் ஆமணக்கெண்ணையும் உதவியதால் அவனுடைய சகல பாவங்களும் நசித்து புண்ணியமே மேலிட்டது. மேலும் பிரதோஷ வேளையில் தீப தரிசன மாத்திரத்தால் மனோவாக்கு காயங்களுக்கு செய்யப்பட்ட அவனது சகல பாவங்களும் நசித்தன. இன்னும் தீபத்துடன் கூடிய சிகரத்தை சுயேச்சையாகவோ அனேச்சையாகவோ தரித்தவன் மகா யோகிகளிலெல்லாம் மேலானவனாகிறான் என்று சிவதூதர்கள் சொன்னார்கள். அந்தணனுடைய அழுகையை ராஜபுத்திரன் கேட்டு மனமிறங்கி தீப பாத்திரம் சமர்ப்பித்த பயனை இந்த வேதியன் முக்தி அடையட்டும் பொருட்டு நான் அவனுக்கு கொடுக்கிறேன். ஒரு சமயத்தில் மரணமடைந்தவர் யாவரும் ஒரே கதி அடைவதுதான் சரி என்று சொல்லி சிவ சன்னதியில் தன் கார்த்திகை தீபார்த்தர புண்ணியத்தை அந்தணனுக்கு சமர்ப்பித்தான். அப்புண்ணிய விசேஷத்தால் வேதியன் கால் கட்டுகளினின்றும் விடுபட்ட விமானத்தில் ஏறி சிவலோகம் அடைந்தான். இவ்வாறு அன்று ஒரு சிறிய தீபம் ஏற்றியதன் பயனாக அம்மூவரும் சிவலோகத்தை சேர்ந்தார்கள். ஆகையால் இத்தகைய கார்த்திகை தீபத்தை தரிசிக்க முயலாத பாவி ரௌத்ரவாதி நகரங்களை அடைகிறான். தன் ஆயுள் மத்தியில் தீபத்தை ஒரு தரம் பக்தியுடன் பார்த்தவனுடைய சந்ததி நசிக்காது, அவனுக்கு மறுபிறப்பும் இல்லை. அருணாச்சல கஷேத்திரத்தில் அன்னதான பெருமை. ஸ்நகர் சகலத்திற்கும் ஆதாரனும் லோகங்களிடம் கருணை கூடியவனும் ஆகிய பகவானே, அருணாச்சல மகாசேத்திரத்தில் அன்னதானம் செய்வதன் அரிய பயனை கூறுவீராக என்று கேட்க பிரம்மதேவன் பின்வருமாறு கூறினார். மூ உலகங்களிலும் அன்னதானத்துக்கு சமமான புண்ணியம் மற்றொன்றும் இல்லை. ஏனெனில் பிராணன் அன்னத்தை ஆதாரமாய் உடையது. ஆகையால் அன்னம் கொடுப்பவன் பிராணனையே கொடுப்பவனாகிறான். இக்காரணத்தான் ஒருவன் ஆத்ம லாபத்தின் பொருட்டு எப்பொழுதும் அன்னமிட வேண்டும். அருணாச்சல சேத்திரத்தில் அன்னமளித்தால் தான் இஷ்டங்கள் யாவும் நிறைவேறுவதுடன் வெகு புண்ணியசாலியாய் சகல லோகாதிபதியாவும் ஆகிறான். நானாவது விஷ்ணுவாவது அப்புண்ணியத்தை அளவிட முடியாது. முன்காலத்தில் சகல பாக்கியங்களோடு கூடி மிக அழகும் பொருந்திய சிங்கத்வஜன் என்று திராவிட தேசத்து அரசன் ஒருவன் இருந்தான். அவன் சூரிய வம்சத்தினன். அமுத கடலில் பூர்ண சந்திரன் போன்றவன், மகாரதன், வில்வித்தையில் தேர்ந்தவன், மகா புண்ணியசாலி. அவன் இப்புவியில் தினம்தோறும் பிராமணர்களுக்கு மழை போல் குவியல் குவியலாய் பொன், வெள்ளி, முத்து, பவளம், வஜ்ரம், வைடூரியம், கோமேதகம், புஷ்பாரகம் முதலான ரத்தினங்களை தானம் செய்வதுண்டு. அன்னதானம் தவிர மற்ற தானங்கள் யாவையும் அவன் எக்காலமும் செய்து வந்தான். அவன் மரித்த போது தேவேந்திரலோகம் சென்றான். அவனுக்கு பிறகு சிங்கத்வஜன் புத்திரனான சித்திரகேது மகாவீரனும் சகல குணங்களும் உடையவனுமாய் தேசத்தை பரிபாலித்து வந்தான். அவனும் அன்னம் தவிர மற்ற தானங்கள் யாவற்றையும் செய்தான். அரசனை பார்த்து நாரதர், வேந்தே, புவியில் சகல தானங்களிலும் அன்னதானம் மிக மேலானது. அது ஆத்ம லாபத்தை கொடுப்பது. அதை செய்யாமல் மற்ற தானங்களை செய்து ஏன்? அன்னதானம் முக்கண்ணனுக்கு மிகவும் பிரியமானது. நீயோ உத்தமனான பிராமணர்களுக்கு பொன், வெள்ளி, ரத்தினங்கள், வாசனை திரவியங்கள், கஸ்தூரி, புஷ்பமாலை, ஆபரணங்கள், பட்டு, பீதாம்பரம் முதலியவைகளை கொடுத்தாய். ஆனால் அன்னம் அளிக்கவில்லையே. கர்ம பூமியில் ஒருவன் என்ன தானம் செய்தானோ அவன் அதன் பயனை ஸ்வர்க்கத்தில் அடைகிறான். அன்னமிட்டவன் அமிர்தத்தையே உண்கிறான். அது செய்யாவிட்டால் அவனுக்கு எப்படி அமிர்தம் கிடைக்கும்? ஆகையால் ஸ்வர்க்கத்தில் அமிர்தம் வேண்டுமானால் பூமியில் அன்னமிட வேண்டும் என்று சொன்னார். அதற்கு அரசன், முனிநாயகரே, பூமிக்கு போக எனக்கு திறமில்லை. எனக்கு அமிர்தம் எப்படி கிடைக்கும்? கருணை கூர்ந்து எனக்கு சொல்லி அருள வேண்டும் என்று கேட்க நாரதர், மகாராஜனே, பயப்பட வேண்டாம். நான் பூலோகம் சென்று உன் புத்திரன் மூலமாய் உன் பொருட்டு அன்னதானம் செய்விக்கிறேன் என்று தைரியப்படுத்திவிட்டு தான் மிக ஆனந்தத்தோடு பூலோகம் வந்து சித்திரகேதுவை பார்த்தார். அரசன் நாரதரை மிக பணிந்து உபசரித்து பூஜித்தான். பிறகு நாரதர் அரசனை பார்த்து, உன் பிதா இங்கே மரிந்து அங்கே ஸ்வர்க்கம் அடைந்த போதிலும் ஸ்வர்க்கத்தில் ஆனந்தம் தரும் அமிர்தம் அடையவில்லையே. ஏனெனில் பூலோகத்தில் அன்னதானம் செய்தவனே பரலோகத்தில் அமிர்தம் அடைகிறான். உன் தகப்பனான சிங்கத்வஜனோ இங்கு அன்னதானம் செய்யவில்லை. ஆகையால் உன் தகப்பனுக்கு அமிர்தம் கிடைக்கும் பொருட்டு நீ அந்தணர்களுக்கு அன்னமிடுவாயாக. அதுதான் சகல தானங்களிலும் மேலானது என்று சொல்ல அரசன் அதை கேட்டு அன்னதானம் செய்ய தீர்மானித்தான். மேலும் அரசன் நாரதரை பார்த்து, முனிவரே, உங்களுக்கு சகல தர்மங்களும் தெரியும். சகலரும் உம்மை கொண்டாடுகிறார்கள். எனக்கோர் சந்தேகம் இருக்கிறது. அதை கருணையுடன் தீர்ப்பீராக. யாதெனில் எவ்விடத்தில் அன்னதானம் செய்தால் மற்ற புண்ணிய கஷேத்திரங்கள் யாவிலும் செய்த பலன் எத்தினத்தில் செய்தால் கோடி பங்கு பயனும் உண்டோ, அதை சொல்ல வேண்டும் என்று கேட்க நாரதர், ராஜேந்திரா, பூலோகத்தில் அன்னதானத்திற்கு உரிய கஷேத்திரத்தையும் அதை பெற உரியவர்களையும் அதற்குரிய தினத்தையும் சொல்கிறேன் கேள்.
மற்ற இடங்களிலும் லட்சம் அந்தணர்களுக்கு இட்ட அன்னம் ஸ்ரீ காசியில் ஒருவனுக்கு இட்டதற்கு சமமாகாது. காசியில் கோடி பேர்களுக்கு பக்ஷணங்களுடன் இட்ட அன்னம் சோனாத்ரியில் அந்தணன் ஒருவனுக்கு இட்டதற்கு சமமாகாது. இவ்வூரில் செய்யும் அன்னதானத்திற்கு சமமான பலன் வேறெங்கும் இல்லை. அதிலும் தூவாதசி என்று பக்ஷணங்களுடன் அன்னதானம் செய்வது மிக விசேஷம். அது வருஷம் முழுவதும் செய்யும் அன்னதானத்திற்கு சமம் என்று சொன்னார். அற்புதமான இம்மொழியை கேட்டு சித்திரகேது நாரதரை வணங்கி அருணாச்சல கஷேத்திரத்திற்கு வந்து ஆராதித்து ஈஸ்வரனுடைய பிரீத்திக்கு ஆளாகி தினம் தினம் அன்னதானம் செய்தான். அதிலும் தூவாதசி என்று மிகுதியாய் செய்தான். பூலோகத்தில் இவ்விதம் சித்திரகேது அன்னதானம் செய்த மாத்திரத்தில் மேலே ஸ்வர்க்கத்தில் இந்திரன் மாணிக்க பாத்திரத்தில் அமுதமேந்தி சிங்கத்வஜரஜனுக்கு கொடுத்தான். இப்படி மிக ஆதரவுடன் இந்திரன் அமுதை கொடுக்கவே சிங்கத்வஜனும் அதை உண்டு வெகுகாலம் இந்திரலோகத்தில் பற்பல போகங்களை அனுபவித்து மேலான பிரம்மலோகம் சென்று அவ்வுலகங்களில் மிகவும் ஆராதிக்கப்பட்டு பிறகு சிவலோகம் அடைந்தான். அங்கிருந்து அநேக பிரளய காலங்களையும் கழித்தான். ஆகையால் யாவரும் அன்னதானம் அவசியம் செய்ய வேண்டும். அதிலும் சோனாத்ரி கஷேத்திரத்தில் செய்ய வேண்டும். அப்படி செய்தால் சகல விருப்பங்களும் நிறைவேறும். புத்திர மித்திரர்களுக்கு மேன்மை உண்டாகும். இந்த மகாத்மியத்தால் சகல பாவங்களும் நசித்து நீண்ட ஆயுளும் மங்களகரமான புத்தியும் இவ்வுலகத்தில் மேன்மையும் பரலோகத்தில் நற்கதியும் உண்டாகும் என்றெவ்வாறு பிரம்மனால் சொல்லப்பட்டு அன்னதான சிறப்பை ஸ்னகர் கேட்டார்.
ஸ்ரீ அருணாச்சல மகாத்மியம் சம்பூரணம். சர்வம் சிவார்ப்பணம். அருணகிரி ரமணன் ஆரியத்தல் கண்ட அருள்மறையே கருத்தே ஆகும் அருணாச்சல பஞ்சமணியை தன் தமிழ் வெண்பாவால் உலகுக்களித்தான் உவந்து. தன் கடன் அடியேனையும் தாங்குதல், என் கடன் பணி செய்து கிடப்பதே. அண்ணாமலையாய் அடியேனை ஆண்ட அன்றே ஆவி உடல் கொண்டாயனக்கோர் குறையுண்டோ குறையும் குணமும் நீ அல்லாள். என்னேன் இவற்றை என்னுயிரே எண்ணம் அதுவோ அதுவே செய். கண்ணே உந்தன் கழலிணையார் காதல் பெருக்கே தருவாயே. கண்ணே உந்தன் கழலிணையார் காதல் பெருக்கே தருவாயே. காதல் பெருக்கே தருவாயே. அண்ணாமலையானே.
தொடர்ந்து இணைந்திருங்கள் Thirupugazh adimai சேனலுடன். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாளா அருணாச்சலா ஆறுமுகா ஆரூரா தியாகேசா. திருச்சிற்றம்பலம். முருகாசரணம்.